ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஐயா இன்னொரு ஒரு சந்தேகங்க ஐயா.
உட்காருங்க, உட்கார்ந்தே கேளுங்க.
ஓகே, இன்னொரு ஒரு சந்தேகங்க ஐயா. அதாவது ஆரோக்கியமான உணவை பத்தி நீங்க சொன்னீங்க, அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொன்னீங்க, ஆரோக்கியமான சிந்தை.
ஆ ம் ம்
அதை குறித்து நீங்க சொல்லும்போது சொன்னீங்க,
ம்
ஆரோக்கியமான சிந்தைக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா உங்களுடைய லாஸை பத்தி நீங்க மெடிடேட் பண்ணாதீங்க.
ம்
அதாவது இழப்புகளை குறித்து ரொம்ப ஆராயாதீங்க.
ம்
அதை நீங்க ஆராய்ஞ்சு அதை மெடிடேட் பண்ண பண்ண ஆமா கடந்து போனவைகளை குறித்து நீங்க ஆராயாதீங்க.
கடந்து போகணும். அதை ம்
அப்ப ஆராய்ஞ்சிங்கன்னா மன அழுத்தத்துக்குள்ள ஊழியக்காரன் வந்து போயிருப்பா அப்படின்னு சொன்னீங்க.
ம்
உண்மையை சொல்ல போனா அவ்வளோ பெரிய எலியாவே மன அழுத்தத்துக்குள்ள போனாரு.
ம்
ஸோ அதுல வேத ஆதாரங்கள் இருக்குது.
ம்
ஸோ எனக்கு என்னன்னாங்கய்யா, அப்போ அவ்வளோ பெரிய எலியாவே மன அழுத்தத்துக்குள்ள போகும்போது நம்ம அந்த ஆரோக்கியமான சிந்தையை நம்ம பேணி காக்கிறதுக்கு ஒரு இழப்பு நடந்துருச்சு, அது தாங்க முடியாத ஒரு இழப்பு.
ம் ம் ம்
அதை நம்ம மெடிடேட் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொன்னாலும் அந்த தாக்கம் நமக்குள்ள இருக்கும் இல்லையா, அந்த பாதிப்பு நமக்குள்ள இருக்கும்ல, அதை நம்ம எப்படி இது பண்ண, அதை கொஞ்சம் ஆமா ஆமா ஆமா.
ம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நம்ம எவ்வளோ, அதான் நான் சொன்னேன், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நமக்கு வந்து அவர் சொன்ன மாதிரி எலியாவே வந்து எதுக்குள்ளே போயிட்டான்? டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டான். அவன் என்ன சொன்னான்? நான் என் பிதாக்களை விட நான் பெரியவன் ஒருவனும் இல்லை, இந்த மாதிரி கொல்றதுக்கு அவன் தேடிக்கிட்டு இருக்கான், நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவன் புலம்ப ஆரம்பிச்சிட்டான் இல்லையா? அப்போது நீங்கள் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிடுங்க, எப்பேற்பட்ட ஊழியக்காரனுக்கும் எது வரும்? டிப்ரெஷன் வரும். இப்போ எலியா டிப்ரெஷன் வந்த உடனே அவன் டிப்ரெஷன்லேயே எப்படி, whether is drowned in the depression, அதிலே மூழ்கி போயிட்டானா? இல்லை. ஆண்டவர் என்ன பண்ணார்? அவனோட இடைப்பட்டார். எலியாவே, உனக்கு இங்கே என்ன வேலை? நீ செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது, இங்கே உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க, எழும்பு, get up, go and anoint him, select Elisha சொன்னாரா இல்லையா? அப்போது நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே அதுக்கு தான் நான் சொன்னேன், you need to have a good wife, spiritual wife and spiritual husband, spiritual children. Other than this we need a spiritual guide. ஒரு நல்ல ஆவிக்குரிய கைடு நமக்கு வேணும். நம்முடைய ரகசியங்களை, நம்முடைய பாரங்களை பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு ஆள் தேவை. அது ஒரு நல்ல கரிசனையுள்ள வழிகாட்டியாக இருக்கணும். ரெண்டாவது, நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக இருக்கணும். இப்படி ஒரு ஆவிக்குரிய தகப்பனையும் ஒரு கைடையும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு ஒரு அழுத்தம் வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது யாருக்கிட்ட சொல்லுவோம்? அவங்கக்கிட்ட போய் நம்ம ஷேர் பண்ணுவோம். அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்க ரியலாகவே உங்ககிட்ட இருக்கிறத அவங்க அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ஆயிடுவீங்க.
நீங்கள் ஃப்ரீ ஆயிடுவீங்க. சும்மா இப்போ கடமைக்கு பேருக்கு அப்படியே சரி சரி ஜெபம் பண்ணுவோம் அதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாலே விளங்காது. நம்மகிட்ட வந்து பேசணும். இந்த கொரோனா டைமில் நாங்களே கொரோனாவில் பாதிக்கப்பட்டு தான் எழும்புறோம் குடும்பத்தோட. ஒரு பாஸ்டர் வந்து நான் ஒரு கல்யாணம் அந்த கொரோனா முடிஞ்சு நான் ராஜபாளையத்துக்கு கல்யாணம் நடத்த போயிருக்கேன். பாஸ்டமாக என்னை அனுப்புறதுக்கு அப்படி யோசிக்காங்க, இப்போ தான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிருக்கீங்க, இனி போய் ஒரு கல்யாணத்தை போய் நின்று இழுத்து தொலைச்சிட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு 2 மாஸ்க்கு 2 க்ளவுஸு எல்லாம் போட்டு பாஸ்டர் ஏசுதாஸ்கிட்ட பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா சாலமனைஸ் பண்ணி முடித்த உடனே டக்குன்னு காரில் ஏறி கூட்டிகிட்டு வந்துருங்க பாஸ்டர், உங்களை நம்பி தான் நான் அனுப்பி வைக்கிறேன்னு எல்லாம் சொல்லி எடுத்து அனுப்புகிறாங்க. நாங்கள் போன உடனே கல்யாணத்தை முடிச்சுட்டு அதே மாதிரி ஒருத்தரும் மாஸ்க் போடலை, நான் மட்டும்தான் மாஸ்க் போட்டிருக்கேன். பட் நான் சேஃப்டியாக 2 க்ளவுஸ் போட்டு மாஸ்க் போட்டு கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டு டக்குன்னு அப்படியே நான் கார் நிற்கிற இடத்துக்கு வெளியே வந்துட்டேன். கார் நிற்கிறதுக்கு வந்தால் ஒரு பாஸ்டர் வேகமாக ஓடி வந்து ஐயான்னு அழுகிறாரு. என்ன பாஸ்டர் அப்படின்னா, இந்த டைமில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்தோடு உடஞ்சி போய் இருக்கேன், நான் உங்களை சந்திக்கணும், எனக்கு ஒரு டைம் கொடுங்கன்னு கேட்காது. நான் ஏற்கனவே நாங்கள் குடும்பத்தோடு பாதிக்கப்பட்டு அப்போ தான் ரெக்கவர் ஆகியிருக்கோம். வீட்டில் கூப்பிடவா அல்லது நான் அங்கனே நின்று பேசவா? சரி பாஸ்டர் நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் நிலைமையை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து அங்கே வீட்டில் அர்ச்சனை கிடைக்கும். நீங்களே இப்போ தான் ரெக்கவர் ஆகியிருக்கீங்க, நீங்கள் இன்னும் 2 பேரை வச்சு பேசினா அவங்களுக்கு என்ன இருக்குன்னு எப்படி தெரியுங்க, என்ன இப்படி பண்ணிட்டீங்க வச்சிட்டீங்கன்னா. ஏம்மா அவருடைய நிலைமையை பார்த்தா அதை விட பரிதாபமாக இருக்குது. வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரல, சர்ச்சில் வச்சு நான் நின்று நான் நல்லா மாஸ்கெல்லாம் போட்டு க்ளவுஸ் எல்லாம் போட்டு நான் நின்று பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி சர்ச்சு எல்லோரும் வர்ற இடம் அங்கே வேண்டாம், நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் ரூம்லேயே மேலே உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி மேலே உட்காந்து வந்து உட்காந்து அழுகிறாரு தகப்பனும் மகனும். இதுக்கிடையில் காலையில் நான் பானும் பாஸ்டரும் ஏசுதாசும் வாக்கிங் போகும்போது நான் அவருக்கு ஏசுதாஸ் சொல்லுங்கள் அவர்கிட்ட, நான் ஒரு நாள் இன்னொரு நாள் சொல்கிறேன் அன்னைக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணுறேன். எப்போ ஒரு 6, 6:30 மணிக்கு அவர் ஃபோன் பண்ணுதாரு, நாங்கள் தச்சனூர் பக்கம் வந்துட்டோம் அப்படிங்காரு. ஏன்னா அவருக்கு வந்து மன அழுத்தம் அந்த அளவுக்கு இருக்குது, எங்கேயாவது போய் கொட்டணும். அவர் நம்ம ராஜபாளையம் மீட்டிங்க்கு ரெகுலராக வரக்கூடியவர், அவர் அவருடைய மனைவியும். இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படிப்பட்ட ஆள்கிட்ட தான் நம்ம கொட்டணும்னு அவங்க நினைப்பாங்க. இப்போ நமக்கு இருக்கிற நிலைமை அவங்களுக்கு தெரியாது. சரின்னு வந்து எல்லாம் போட்டு உட்காந்து அவர் வந்து அழுகிறாரு. ஊழியம் நின்று போச்சு, வருமானம் இல்லை, கட்டடல் இண்டலோடு நிற்கிது, எத்தனையோ பேர் குணமாகுது, ஒருத்தரும் சர்ச்சுக்கு வர மாட்டேங்காங்க, என்ன செய்யனே தெரியலை. அதான் உங்ககிட்ட வந்து என் மனபாரத்தெல்லாம் கொட்டி ஒரு ஆலோசனை வாங்கிட்டு போகணும். நான் இப்போ ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறது, ஆண்டவரே இவருக்கு நான் என்ன பதில் சொல்ல, இவருக்கு என்ன நான் ஆன்சர் பண்ணேன்னு நான் ஆண்டவர்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கேன். ஆண்டவர் மெதுவாக பேசினார், வேறு ஒன்றும் இல்லை, நீ இப்போ பட்ட பாட நீ சொல்லு.
இப்போ குடும்பமாக நீங்கள் கொரோனாவில் பட்டு எழும்பியிருக்கீல்ல, இந்த பாடை நீ சொல்லுன்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், பாஸ்டர் இதுக்கெல்லாம் போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. பாருங்கள், குடும்பத்தோடு நாங்கள் பாதிக்கப்பட்டோம். எல்லாரும் கொரோனா வந்து இப்படி ஒரு சங்கடப்பட்டு இப்போ தான் எழும்பி இப்போ தான் நான் கொஞ்சமே துளுத்து நிற்கிறோம், உங்களுக்கு மட்டும் இல்லை அப்படின்னு நான் எப்படி என்ன சங்கடப்பட்டேன், ஆஸ்பத்திரியில் எப்படி இருந்தேன், என்கிட்ட விசாரிக்கும் போது மனம் உடைஞ்சு நான் எப்படி அழுதேன், எனக்கு பதிலே சொல்லும் பாஸ்டர் ஐயா எப்படி இருக்கீங்கன்னு போன் வந்தா ஆன்னு ஒரே அழுகை தான், பதில் சொல்ல முடியல. ஏன்னா ஆராதனைக்கு போக முடியல, ஒன்றும் செய்ய முடியல, ஆஸ்பத்திரியில் இருக்கேன், ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டே தான் ஆராதனை நடத்துகிறோம். நிலைமை பார்த்தா ரொம்ப அப்படியே உள்ளம் உடையுது. எப்படி இருக்கீங்கன்னு விசாரித்தா அழுகை தான். இதுக்கு இடையில் நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்தே இதில் கான்ஃபரன்ஸ் காலில் நடத்துகிறோம். எதை மீட்டிங் அங்கங்கே இருந்து ஜாயின் பண்ணி நல்ல அபிஷேகத்தை நடத்தி ஆவியில் நடத்தி நல்ல வசனங்களை சொல்லி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அப்போ பாஸ்டர் தேவாசிரியர் கூட நீங்கள் ரெகுலராக அதில் அட்டன் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அதில் ரெகுலராக அவங்க அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அப்படி இருக்கும்போது தான் எனக்கும் பாதித்து நான் போய் ஆஸ்பத்திரியில் எதிர்த்த ரூமில் ராஜன் இருக்கான், சன் இருக்கான், நான் இங்கே இருக்கேன். ஒரு மருமகன் மாடியில் இருக்காங்க, இன்னொரு மகன் மாடியில் இன்னொரு ரூமில் இருக்காங்க. குடும்பத்தோட எல்லாம் பாதிக்கப்பட்டு கிடக்கும். இந்த காரியத்தை சொன்னல அவர்கிட்ட, அவர் உடனே எழும்பிட்டார். நீங்களே இப்படிப்பட்ட காரியத்தில் இருந்து எழும்பி இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ இந்த அளவுக்கு இருக்கீங்களா, அப்போ என் காரியமெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சந்தோஷமாக கண்ணீரை தொடச்சிட்டு எழும்பிட்டார். இந்த சாட்சி உயிர்ப்பிக்கும்னு இருக்குது பார்த்தீங்களா? விளக்கத்தை விட எது அனுபவம், சாட்சி, அனுபவ சாட்சி. உங்களை கர்த்தர் நடத்தி கொண்டு போன பாதை.
அப்ப பாஸ்டர், இந்த உபத்திரவம் தான் அடுத்தவங்க உயிர்ப்பிக்கிற சாட்சி.
ஆமா, நமக்கு வர்ற உபத்திரவம், பாடுகள், வியாதிகள், கஷ்டம், கண்ணீர், இதுதான் நீங்கள் மற்றவங்களோட ஷேர் பண்ணும்போது யார் யாருக்குள்ள என்னென்ன பாடு இருக்குன்னு நமக்கு டிசைன் பண்ண முடியாது.
நம்ம பண்ற உபத்திரவம், இருக்கிற பாடுகள்.
அவங்க அந்த பாடுகளோடு வந்து ஒரு ஆறுதலுக்காக காத்திருப்பாங்க. அப்போ நாம் நம்ம அனுபவத்தை சொல்லும்போது, ஏ அப்பா நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கோம், இவங்க அதை விடலாம் பயங்கர பாடுகளுக்குள்ளே போய் வெளியே வந்திருக்காங்க, இவங்களே வெளியே வந்தால் நமக்கு இது ஒரு பொருட்டு இல்லையே அப்படி தான் அவர் எழும்பினார்.
அப்ப இந்த காரணத்துக்காக தான் ஆண்டவர் பாடுகளை அனுமதிக்கிறார், உபத்திரவத்தை அனுமதிக்கிறார், கண்ணீரை அனுமதிக்கிறார்.
அனுமதிக்கிறாரு, அனுமதிக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுலேயே நம்ம சந்தோஷமாக போயிடுவோம்.
இப்ப நம்மளை அழிக்கிறதுக்காக இந்த பாடு இல்லை, சாட்சியா நிற்கிறது.
நிறுத்துறதுக்கு இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு 10 லட்ச ரூபா செலவு, குடும்பத்தோட வேதனை, கண்ணீர், எல்லாருமே கண்ணீர். 25 நாள் நான் ரூமை விட்டு வெளியே வரல, புரியுதா? சூரிய வெளிச்சத்தையே பார்க்கல. வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வைக்க முடியாது, வேலைக்காரமாவே அனுப்பியாச்சு. ஏன்னா போயிட்டு போயிட்டு வர முடியாது. பாஸ்டம்மா மட்டும், மூத்த மகளுக்கு அவங்க 4 பேர், அடுத்த மகன் 2 பேர், அடுத்து நான், இத்தனை பேருக்கும் ஒரே ஆள் சமைக்கணும். அவங்க சமைச்சு சாப்பாடை கொண்டு வந்து கதவுக்கிட்ட வச்சு கதவை தட்டிட்டு போயிடுவாங்க.
முகத்தோட முகம் பார்க்க முடியாது. அவங்க தட்டிட்டு போன பிறகு நம்ம பிளேட்டை எடுத்து என்ன செய்யணும்? இல்லை நம்ம பிளேட்டை வெளியே வச்சுருக்கணும். அந்த பிளேட்டில் அவங்க தட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு நம்ம கழுவி வச்சுக்கிடணும். அவங்க ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், யாரும் யாரையும் பார்க்கல. பாசமா முகத்தை பார்த்து எனக்கு 25 நாள் ஆச்சு. ஒரே ஒரு நாள் நான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததே எப்போனா ராத்திரி 11:30 மணிக்கு தான் வந்தேன். வந்து ரூமுக்குள்ளே போனவன் வெளியே வரல. ரொம்ப கஷ்டமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலையில் லேசாக கதவை திறந்து பார்த்தேன். ஒருத்தர் நடமாட்டமும் இல்லை வீட்டுக்குள்ளே. அந்த சூரிய வெளிச்சத்தையாவது பார்ப்போன்னு லேசாக வராண்டாவில் வந்து அப்படி நின்னேன். அங்கேருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு, நீங்கள் எப்படி வெளியே வரலாம், உள்ளே போங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. போன ஸ்பீடில் நேராக வந்து ரூமுக்குள்ள எப்படி இருக்கும்? அதாவது ஏன் man is a social being. நம்மளை ஆண்டவர் வந்து எல்லாரோடையும் கலந்து பேசி பழகி இருக்கத்தான் ஆண்டவர் படைச்சிருக்காரு. நீங்கள் தனிமையாக இருந்தாலே டிப்ரெஷனுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போயிடுவீங்க. எனக்கு அந்த நேரங்களில் 1-2 பாஸ்டர்ஸ் வந்து அந்த ஜெபத்திலே ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க விசாரிச்சுக்கிட்டு, சரி கர்த்தர் நடத்துகிற பாதை உங்களை கர்த்தர் எழுப்பிடுவார் அப்படின்னு ஒரு பேசும்போது நமக்கு எப்படி இருக்கும்? ஆறுதலாக இருக்கும். சத்தம் தானே கேட்குதே, அட்லீஸ்ட் சத்தமாவது கேட்குதே. அப்போ இந்த பாதை என்னை அப்படி அந்த பாதையில் கொண்டு போனதுனால தான் நான் உடைக்கப்பட்டு இன்னும் உருவாக்கப்பட்டேன். என்னுடைய மகன் அவனுக்கு 42 வயசு தான். அவன் போன பாதையை பார்த்தீங்கன்னா கடுமையான பாதை. போன மாதம் ராமநாதபுரத்துக்கு நான் போகலை அவனை, ஏன்னா நான் ஒரு கிராஜுவேஷனில் பேச வேண்டியிருந்துச்சு, அவனை அனுப்பி வச்சேன். அவன் இது வரைக்கும் என்ன சொன்னான்னா, 40 வயசு வர்ற வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே என்னை அனுப்பாதீங்க, எனக்கு ஓரளவு அனுபவங்கள் வந்த பிறகு தான் நான் போனால் அது ஃபிட்டாக இருக்கும், அதனால நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ 43 ஆயிட்டு. நான் சொன்னேன், கொஞ்சம் போயிட்டு வந்துட முடியுமாடா அப்படின்னு கேட்டேன். சரி நான் போகிறேன் அப்படின்ட்டு போனான். அவன் அந்த மீதியை இவர் கார்த்திக் ஜோஷுவா சொல்லுவார். இவங்க என்ன நினச்சாங்க நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயாவை தான் எதிர்பார்த்து போனோம் அந்த மீட்டிங்க்கு. ஆனால் வந்து ஐயா வரலன்னு சொன்னால் ரொம்ப விரக்தி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அன்றைக்கி ரொம்ப நானும் என்னோடய மனைவியும் போயிருந்தோம். ரொம்ப நாங்கள் சோர்ந்து போய் தான் இருந்திருந்தோம். என்னோடய மனைவி ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாப்புல, சோர்ந்து போய் தான் இருந்தாப்புல. ஆனால் வந்து ஐயா இருந்த இடத்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, தாய் வந்து 8 அடினா பிள்ளை 16 அடி சொல்லுவாங்க. அது மாதிரி ஐயா இருந்த இடத்த வந்து அண்ணன் மூலியமாக கர்த்தர் அதிர்ஷ்டமாக இடைப்பட்டார். வந்திருக்கிற எல்லா ஊழியக்காருடைய சோர்வுகளை போக்கும்படியாக இது ஆவியானவர் திருவுளம் பற்றினார் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லணும்னா ஆவியானவர் திருவுளம் பற்றினார், அவ்வளோதான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
அதாவது அனுபவங்களை பேசுவதற்கு அனுபவம் வேணும். வியாக்கியானம் கொடுக்கறதுக்கு படித்தவங்க வேணும். வியாக்கியானத்தை நம்ம வசன வியாக்கியானத்தை படித்தவங்க வியாக்கியானம் பண்ணி பேசிடுவாங்க. ஆனால் வெறும் வியாக்கியானம் செல்லுபடியாகாது. என்ன வியாக்கியானம் வேணும்? வாழ்க்கை வியாக்கியானம் வேணும். அப்போ வாழ்க்கை வியாக்கியானம் வேணும்னா உடைக்கப்பட்டிருக்கணும், நொறுக்கப்பட்டிருக்கணும், பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கணும். இப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ளே நம்ம போனால் தான் இதை நம்ம எடுத்து பவுல் சொன்னது போல் இந்த வசனங்களை எடுத்து சொல்லும்போது நொறுக்கப்பட்ட நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் புறக்கணிக்க மாட்டார் அப்படின்னா இதுக்கு நம்ம எக்ஸ்பிளனேஷன் ஹீப்ரு விளக்கமெல்லாம் கொடுத்து அங்கே எடுபடாது. அதுக்கு என்ன விளக்கம் வேணும்? அனுபவ விளக்கம் வேணும். ஆண்டவர் எப்படி நம்மளை வந்து உடைச்சாரு, எப்படி நம்மளை நொறுக்குனாரு அப்படிங்கிற அனுபவத்தை சொல்லும்போது தான் உங்களுக்கு டக்குன்னு அங்கே பொருந்தும். அப்போது நம்மளை வந்து சில காரியங்களுக்கு ஒப்பு கொடுத்து நொறுக்கிறார் அப்படின்னு சொன்னால், அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, நீங்கள் மற்றவங்களுக்கு பிரயோஜனம் ஆகிறதுக்காகத்தான் ஆண்டவர் நம்மளை அந்த பாதையில் நடத்துகிறார் என்பதை அறிந்து சந்தோஷப்படணும். அப்போ உங்கள் அனுபவங்களை நீங்கள் கிடைக்கிற இடத்துங்களில் தேடி வர்றவங்க கிட்ட நீங்கள் சொல்லும்போது அவங்க அதனால் கட்டப்படுவாங்க, உருவாக்கப்படுவாங்க. அதுக்கு தான் இந்த அனுபவம் நமக்கு தேவை. இன்றைக்கி அனுபவம் இல்லாமல் பிரசங்கிக்கிறதுனால தான் எஃபெக்ட் இல்லை. அதாவது வியாக்கியானம் இருக்குது, ஆனால் என்ன இல்லை? அனுபவம் இல்லை. நமக்கு அறிவு இருக்கணும், அனுபவம் இருக்கணும், அபிஷேகம் இருக்கணும். இது எல்லாம் ஒன்றாக இருந்தால் தான் அங்கே கிரியை நடக்கும். நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும், இப்போ இந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் என்ன கேள்வினாலும் கேட்கலாம். என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு ஆவியானவர் கரெக்டான பதிலை ஆண்டவர் கொடுப்பார் இல்லையா? அப்போ உங்களை பேச வச்சு கேள்வி கேட்க வச்சு பிரசங்கம் பண்ணணும்னா எனக்கு அதுக்குரிய அனுபவம் ஞானமும் இல்லை அப்படின்னா இந்த கூட்டத்தை நான் நடத்த முடியாது. எல்லா கூட்டம் மாதிரி வந்து ஒரு பிரசங்கத்தை கேட்டுட்டு போகிறதோட சரி. இப்போ நீங்கள் என்ன கேள்வினாலும் கேட்கலாம். நீங்களும் உங்கள் அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணலாம். எல்லாத்துக்கும் இங்கே இடம் இருக்குது. அதான் இந்த கூட்டம் ஒரு வித்தியாசமான கூட்டம். என்னையவே 92ல் எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. 92ல் தரிசனத்தை கொடுத்துட்டு என்னை ஊழியத்துக்கு போகணும்னு சொன்னது 20 வருஷம் கழித்து 2012. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ரிட்டையர்ட் ஆகி 58 வயசு என்னைய போ அப்படின்னு ஆண்டவர் அனுமதிக்கிறதுக்கு. 58 வயசில் நான் போய் என்ன ஆண்டவரே செய்ய போனேன், எல்லாம் ரிட்டையர்ட் ஆன ஸ்டேஜ் இல்லை அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், இல்லை உனக்கு வந்து அனுபவம் இருக்குது, அபிஷேகம் இருக்குது, ஆனால் வயசு இல்லை. நீ நடத்துகிற இந்த கூட்டத்துக்கு நான் நிறைய பேரை கொண்டு வருவேன், வயசாளிகள் வருவாங்க, அவங்களுக்கும் நீ போதிக்கிறனா உனக்கு அந்த வயசு வேணும். அப்போ எனக்கு ரிட்டையர்ட் ஆன பிறகு தான் இந்த ஊழியத்தை தந்திருக்காரு. 58 வயசில் தான் ஆரம்பித்து இப்போ 14 வருஷமாக இதை செய்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நிறைய அனுபவங்கள், இந்த ஊழியத்தில் நிறைய அனுபவங்களோடு பேசிக்கிட்டு இருந்தாலும் இடையிடையே ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு, அனுபவம் கொடுக்குறாரு. நான் சொன்னல, நான் ஒரு சில இழப்புகளை பல லட்ச ரூபாயை நான் இழந்து விட்டேன். ஆக்சுவலாக அந்த இழப்புக்கு எழும்ப முடியாது, டிப்ரெஷனுக்குள்ளே தான் போயிருக்கணும்.
ஒரே ஒரு நாள் எனக்குள்ள அது தாக்கத்தை ஏற்படுத்தினது. இப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே, நான் எத்தனையோ பேருக்கு புத்தி சொல்லக்கூடியவன், எத்தனையோ பேரை நல்வழிப்படுத்துகிறவன், எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த நேரமே ஒரு ரெட்டிப்பான பலனை எனக்கு கர்த்தர் கொடுத்தார். அதோட சரி, ரைட், இனி இதை பற்றி பேசக்கூடாது. எதை? இழப்பை இழந்துட்டோமா, இழந்ததை இழந்தா நியாயம் பேசக்கூடாது. ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை அதிலிருந்து தூக்கும். சரண்டர் ஆயிடணும். சரண்டர் ஆன உடனே அடுத்த நிமிஷமே கர்த்தர் என்னை தூக்கி எழுப்பினார். அடுத்த நிமிஷமே கர்த்தர் தூக்கி எழுப்பினார். அப்போது இழப்புகள் வரும்போது நான் ஒரு குடும்பத்தை, ஒரு ஊழியக்கார குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் செலவழிக்க வேண்டியதாயிற்று. அந்த குடும்பத்தை காப்பாற்றலை அப்படின்னா அவர் ஜெயிலில் போயிடுவார், அவர் வீடு முங்கி போயிடும், அவர் ஊழியமெல்லாம் போயிடும், அவங்க அந்த ஊரில் இருக்க முடியாது. இப்போது அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமை. கோர்ட்டில் வந்து 7 லட்சம் ரூபாய் கட்டணும். திடீர்னு 7 லட்ச ரூபாய் எங்கேருந்து உண்டாக்குவீங்க? நான் ஒரு ஆளை காணுமேனு ஒரு மாதமாக தேடிக்கிட்டு இருக்கேன். கேரளாவுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு கூட ஆளை அனுப்பி கேட்டேன், அவங்க கேரளாவுக்கு போயிட்டாங்கன்ட்டாங்க. உண்மையை மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து நீ ஜெயிலிருந்து வெளியே வர முடியாதுங்கிற நிலமை தெரிஞ்ச உடனே அவர் பையன்கிட்ட போய் சொல்லி, பாசியாட்ட போய் இந்த விவரத்தை நீ சொல்லு, அவங்க எப்படியாவது என்னை வெளியே எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நான் லாயரை வச்சு எல்லாம் விசாரித்து பார்த்தா இது ஒரு சூழ்ச்சியில் கடன் வாங்கினது பேங்கில் கட்டாததுனால இந்த மாதிரி அவரை படிகட்டி அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் வச்சுருக்காங்க. இப்போக்கி அவர் வெளியே வர முடியாது. இவர் உள்ளே இருக்கும்போதே அந்த மேனேஜரும் அந்த அட்வொகேட்டும் சேர்ந்து இந்த வீடை விற்று ஏலத்துக்கு கொண்டு வந்து விற்று அவங்க கடனை எடுத்துக்கிட்டு அவர் அம்போன்னு விட்டுருவாங்க. இதான் சூழ்ச்சின்னு சொன்ன உடனே ஐயோ இது பெரிய மோசமாக போச்சுதுன்னு சொல்லி இப்போ இவரை வந்து எடுக்கணும். வெளியில் எடுக்கணும்னா அந்த கடனுக்குரிய தொகை 7 லட்சத்தை என்ன செய்யணும், கட்டணும். இப்போ எப்படி கட்டுறது? 7 லட்ச ரூபாயை வெவ்வேறு வழிகளில் உண்டு பண்ணி நாளைக்கு அவருக்கு தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. இன்றைக்கி ராத்திரியெல்லாம் உட்காந்து பிரயாசப்பட்டு பணத்தை ரெடி பண்ணி வக்கீல்கிட்ட கொண்டு போய் ராத்திரியோட ராத்திரியாக கொடுத்து அவர் காலையில் கோர்ட்டில் கொண்டு அங்கே மேசையில் கொண்டு போய் அந்த 7 லட்ச ரூபாயை வச்சுட்டார். 7 லட்சத்தை வச்ச உடனே ஜட்ஜுக்கு கோவம் வந்துட்டு, ஒரு நாளைக்கு முந்தியாவது கொண்டு வர வேண்டாமா, இப்போ நான் தீர்ப்பு சொல்ல போகிறேன், இப்போ கொண்டு வந்து வைக்கிறீங்களே அப்படின்னு அட்வொகேட்டை கோவப்பட்டு அவர் அப்படியே அமைதியாக இருந்துட்டார். சரி, நான் தீர்ப்பை அடிச்சுட்டு விடுதலைன்னு இந்த பணத்தை கட்டி ரசீது வாங்கிட்டு வாங்கன்னு கட்ட சொல்லி விடுதலை ஆகிட்டு 7 லட்ச ரூபா கொடுத்து விடுவிச்சாச்சு. நான் வெவ்வேறு சோர்சஸ்லாம் வாங்கியிருக்கிறேன், இப்போ அவ்வளோத்தையும் நான் திருப்பி கொடுக்கணும். ஆளை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தாச்சு. அவர் வந்து நன்றி சொல்லிட்டு போயிட்டார்.
இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 6-7 வருஷம் ஆயிட்டு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா கூட வரல. இப்போ நம்ம கொடுக்க வேண்டியவங்களை கொடுக்கணும்ல. வட்டி கிட்டியெல்லாம் சேர்த்தா 10 லட்சத்துக்கு மேலே வரும். பாசமாக பார்த்தாங்க அவங்க. எனக்கு சில விதங்களில் சில ஐடியா சொல்லி உதவி செய்து யார் யாருக்கு வாங்கணுமோ வட்டியை முதலமாக கொடுத்து எல்லாத்தையும் அடைச்சி நீட்டை நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஆனால் இன்னும் எனக்கு ஒரு பைசா கூட வரல. நான் அவர்கிட்ட போய் கேட்கவும் இல்லை, ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க, ஏன் கொடுக்கல கேட்க. ஏன்னா இப்போ இதை நம்ம வந்து நினச்சோன்னு வைங்க, என்னாகும்? அது ரைட்டு. ஒருத்தருக்கு ஒரு ஒரு குடும்பத்தை காப்பாற்றிருக்கோம், அதுக்கு விலைக்கிரயம் என்ன? 10 லட்சம். இன்றைக்கி 10 லட்சம் செலவழிச்சனால அந்த குடும்பம் இன்றைக்கி உயிரோடு இருக்குது. இல்லைன்னா எல்லாம் இழந்து இந்த ஊரை விட்டே போய் என்ன ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம இவ்வளோ பெரிய கிரயத்தை செலுத்தி அவங்கள காப்பாற்றிருக்கோம், அதான் நமக்கு மகிழ்ச்சி. இப்படி பல விதங்களில் இழப்புகள் நமக்கு வரும்போது அதை சந்திப்பதற்கு ஆவியின் பலன் வேணும். மாமிச பலன் இருந்து பிரயோஜனம் கிடையாது. அந்த ஆவியின் பலன் இருக்கும்போது தான் இதை நாம் கடந்து போக முடியும். இல்லைன்னா ஸ்டக் ஆயிடுவோம். நிறைய ஊழியக்காரங்க ஸ்டக் ஆகி கிடக்கும்போது அவங்கள தூக்கி விடுறதுக்கோ அவங்கள எழுப்பி விடுறதுக்கோ தட்டி விடுறதுக்கோ ஆள் இல்லாததுனால அதிலே ஸ்டக் ஆகி அதை திரும்ப திரும்ப அதையே பேசி அழுத்தத்துக்குள்ளே போய் அப்படியே டவுன் ஆயிடுவாங்க.
இந்த காரியத்துல இல்லையா, எலியாவை பாத்தீங்கன்னா கூட அந்த தேவதூதர் வந்து தட்டி எழுப்புறதுனால தான் எலியா எழுப்புறாரு.
ஆமாம்
அப்படி ஒருத்தர் தட்டி எழுப்ப இல்லை அப்படின்னா அவ்வளவு பெரிய எலியாவே இருந்தாருன்னா கூட பல வருஷமா ரொம்ப சூறை செடியில தான் அவருமே இருந்திருப்பாரு.
ஆமாம், கண்டிப்பாக. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து உங்களை எழுப்பி விடுகிற ஒரு நல்ல மனைவி வேணும், ஸ்பிரிச்சுவல் ஒய்ஃப். இப்போ எனக்கு இந்த மாதிரி உதவி செய்தான் பாஸ்டர்மாருடைய பெர்மிஷனில் தான் செய்தோம். சரி, நம்ம செய்துட்டோம். இப்போ அதிலிருந்து திரும்பி அவங்களுக்கு அதை உடனே விற்று அதை கொண்டு வந்து நமக்கு அந்த பணத்தை கொடுக்க முடியல. இப்போ அவங்கள நம்ம திரும்ப ப்ரெஷர் பண்ண முடியாது, ரைட்டு. இப்போ என்ன பண்ண, பாஸ்டர்மா அடுத்த ஸ்டெப் எடுத்தாங்க. வெவ்வேறு வேறு சோர்ஸில், அதாவது வட்டி முதலும் அடைகிற மாதிரி சில சோர்ஸை உண்டு பண்ணி ரெண்டையுமே சேர்ந்து அடைச்சி அது குயிக்காக ஒரு 3 இயர்ஸில் நாங்கள் வெளியே வந்துட்டோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. இப்போ எங்களுக்கு வந்து 10 லட்சத்துக்கு மேலே அவர் கொடுக்கணும். ஆனால் என்ன அப்படின்னா ஒரு சந்தோஷம் என்னென்னா அந்த குடும்பத்தை காப்பாற்றிருக்கோம். அந்த ஒரு சந்தோஷத்தில் நம்ம அந்த பணத்தை பற்றி கவலைப்படாமல் அதை தாண்டி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படி இழப்புகள், பண இழப்புகள், உயிரிழப்புகள், நஷ்டங்கள். 35 வருஷம் சபையில் இருந்து ஆராதித்தவங்க டக்குன்னு சபையை விட்டு வெளியே போனால் எப்படி இருக்கும்? ஆனால் ஒரு தெளிவை கர்த்தர் கொடுத்தாரு. இந்த செயலை கர்த்தரே செய்கிறாரு, கர்த்தரே அனுமதிக்கிறார். அப்போ தேவன் ஒரு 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 குடும்பத்தை வெளியே கொண்டு போகிறார் அப்படின்னா you need to feel happy.
கர்த்தர் வந்து அதை செய்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்ம துக்கப்படக்கூடாது. ரைட்? கர்த்தரே இதை செய்தார்னா இவங்க இருக்கிறத விட வெளியே போகிறது தான் இந்த திருச்சபை வளர்ச்சிக்கு முக்கியங்கிறது யாருக்கு தெரியுது? கர்த்தருக்கு தெரியுது. அவங்களையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க நம்ம கையினால ரொம்ப நன்மை பெற்றவங்க. அதையும் நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டாம். கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு கீர்த்தனம் பண்ணி, அதுக்கு தான் கீர்த்தனம் பண்ணி இருதயத்தில் பாடி. இந்த நேரத்தில் தான் என்ன செய்யணும்? ஒரு வாரத்துக்கு மன சஞ்சலமாக இருந்துச்சு. இவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எடுத்து எல்லாம் பண்ணி இவங்க டக்குன்னு இப்படி சபையை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு அந்த ஃபேஸ் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த விசுவாசிக்கு ஹார்ட் அட்டாக்கெல்லாம் ஆஸ்பத்திரியில் இருக்கையில் பக்கத்திலே ஒரு நாள் முழுதும் இருந்து யூரினை கூட பிடிச்சி ஊற்றிருக்கேன். ஒரு ஆவிக்குரிய தகப்பன் இதுக்கு மேலே கீழே இறங்கி போய் ஒரு வேலையும் செய்ய முடியாது. இதுக்கு மேலே ஏதாவது செய்ய முடியுமா? எந்திரிக்கக்கூடாது, ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் இருந்தால் தான் பஸ் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மனைவியும் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நான் ஒருத்தையில் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்போலோ ஆஸ்பத்திரியில். இப்போ யூரின் வருது. யூரினுக்கு வந்து என்ன செய்யணும்? பிடிச்சி கொண்டு போய் ஊற்றணும். யார் ஊற்றுவா? நம்ம தான் ஊற்றணும். நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம ஆவிக்குரிய பிள்ளை, நம்ம பிள்ளையாக இருந்தால் செய்ய மாட்டோமா? அப்போ நம்ம அதை செய்கிறோம். அந்த அளவுக்கு எல்லாம் செய்து உருவாக்கி கொண்டு வந்தோம். டக்குன்னு சொல்லாமல் கொள்ளாமல் நின்றுக்கிட்டாங்க அப்படின்னா இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிடுவீங்க? சந்தோஷமாக தான் எடுத்துக்கிடணும். ரைட்டு, கர்த்தர் அனுமதிச்சிருக்காரு, கர்த்தருக்கு சோத்திரம், கடந்து போயிட்டோம். அப்போ நிறைய காரியங்கள் சில தேவன் அனுமதிப்பது எதற்காக என்றால், ஒன்று நம்மை உருவாக்குவதற்கும் நம் மூலமாய் மற்றவர்களை உருவாக்கவும் தான் கர்த்தர் அனுமதிக்கிறது. அதனால இதை நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு கடந்து போகணும். சிந்தைக்குள்ளே கொண்டு போய் பதிக்கக்கூடாது. அப்போ உங்களுக்கு பவர் ஆஃப் மைண்ட், மைண்டினுடைய வல்லமை இருந்தால் தான் இந்த பவர் ஆஃப் தாட்டை எதிர்த்து போராடி என்ன செய்ய முடியும்? உடைச்சி உங்களுக்குள்ள அது வேரூன்றாதபடிக்கு உங்களை காப்பாற்ற முடியும். எல்லாம் சிந்திச்சே நிறைய பேர் செத்து போவாங்க. நிறைய பெரிய பணக்காரன்லாம் பார்த்தீங்கன்னா சிந்திச்சே செத்து போவாங்க.
Yeah.